அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அல்லாஹுவின் அறிவுரைகள் பாகம் 2. அல்லாஹுவால் படைத்து தந்திருக்கின்ற இந்த பூமியில கர்வத்துடன் நடந்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய அறிவுரையை இந்த காணொலியில நம்ம கொஞ்சம் மேலதிக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். பூமியில் கர்வத்துடன் நடந்து கொள்ளக்கூடாது என்று அல்லாஹ் நமக்கு அறிவுரை கூறுகிறான். என்னை தவிர யாரையும் வணங்காதீர்கள், பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று உமது இறைவன் கட்டளையிட்டிருக்கிறான். உம்முடன் இருக்கும் தாய் தந்தை ஆகிய அந்த ரெண்டு பேருமோ அல்ல அந்த இருவரில் ஒருவரோ முதுமையை அடைந்து விட்டால் அவ்விருவரை நோக்கி நீ சீ என்ற வார்த்தையை கூட சொல்லிவிடாதே, அவர் அந்த ரெண்டு பேரையும் விரட்டி விடாதே, மரியாதையான சொல்லையே அந்த இருவருடன் சொல்லுங்கள். அன்புடன் பணிவு எனும் சிறகை அந்த இருவருக்காகவும் தாழ்த்துவீராக. மேலும் சிறுவனாக நான் இருந்தபோது என்னை இந்த ரெண்டு பேரும் எப்படி பராமரித்தார்களோ, அன்பு காட்டி அரவணைத்து பராமரித்தது போல இறைவா இந்த ரெண்டு பேருக்கும் நீ அருள் புரிவாயாக என்று கேட்பீராக என்று அல்லாஹ் கற்றுத் தருகிறான். அது மட்டுமல்ல, உங்கள் உள்ளங்களில் உள்ளதை உங்கள் இறைவன் நன்கறிபவன். நீங்கள் நல்லோராக இருந்தால் திருந்துவோரை அவன் மன்னிப்பவனாகவும் இருக்கிறான். உறவினருக்கும் ஏழைகளுக்கும் நாடோடிகளுக்கும் அவரவரின் உரிமையை வழங்கி விடுவீராக. ஒரேடியாக வீண் விரயம் செய்து விடாதீர். விரயம் செய்வோர் சைத்தான்களின் உடன்பிறப்புகளாக இருக்கிறார்கள். சைத்தானோ தனது இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். உம்மிடம் வசதி இல்லாது உமது இறைவனின் அருளை தேடி எதிர்பார்த்திருக்கும் நிலையில் ஏதும் கொடுக்காமல் அவர்களை புறக்கணிப்பதாக இருந்தால் கடினம் இல்லாத சொல்லையே அவர்களுக்கு சொல்வீராக. உமது கையை கழுத்தில் கட்டப்பட்டதாகவும் ஆக்காதீர், ஒரேடியாக அதை விரித்தும் விடாதீர். அவ்வாறு விரித்தால் இழிவடைந்தவராக வறுமைப்பட்டு அமர்ந்து விடுவீர், வறுமைக்கு உள்ளாயிடுவார், கஷ்டத்துக்கு உள்ளாயிடுவார், ஏழ்மை அடைஞ்சிடுவார்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். தான் நாடியோருக்கு உமது இறைவன் செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், அளவோடும் வழங்குகிறான். அவன் தனது அடியார்களை நன்கு அறிந்தவனாக பார்ப்பவனாகவும் இருக்கிறான். யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிறது முழுமையாக அவனுக்கு தெரியும் என்று சூசகமாக சொல்லி காட்டுகிறான். மேலும் வறுமைக்கு அஞ்சி உங்கள் குழந்தைகளை கொன்று விடாதீர்கள். அவர்களுக்கும் உங்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம். அவர்களை கொல்வது மிகப்பெரிய பாவம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் விபச்சாரத்திற்கு நெருங்காதீர்கள், அது வெட்கக்கேடானதையும் தீய வழியாகவும் இருக்கிறது. மேலும் அல்லாஹ் தடை செய்துள்ள உயிரை கொலையை தக்க காரணமின்றி செய்யாதீர்கள். அநியாயமாக கொல்லப்பட்டோரின் பொறுப்பாளருக்கு அதிகாரம் அளித்திருக்கிறோம். அவர் கொல்வதற்காக வரம்பு மீறிட வேண்டாம். அவர் சட்டத்தின் மூலம் உதவி செய்யப்படுபவர் ஆவார். அனாதையின் சொத்தை அவர் பருவம் அடைவது வரை நல்ல முறையில் அழகிய முறையில தவிர அவைகளை நெருங்காதீர்கள். வாக்கை நிறைவேற்றுங்கள், வாக்குகள் விசாரிக்கப்படும். மேலும் அளக்கும் போதும் நிறைவாக அளந்து கொடுங்கள். நேரான தராசை கொண்டு எடை போடுங்கள். இதுவே சிறந்தது, அழகிய முடிவு. உமக்கு அறிவில்லாததை நீர் பின்பற்றாதீர். உன்னுடைய செவி, பார்வை, உள்ளம் ஆகிய அனைத்துமே விசாரிக்கப்படுவையாக இருக்கின்றது. பூமியில் கர்வத்துடன் நடக்காதீர். நீர் பூமியை பிளந்து மலைகளின் உயரத்தில் அளவை பூமிக்கு கீழே அடைந்துவிட முடியாது. இவை அனைத்தின் கேடும் உமது இறைவனிடம் வெறுக்கப்பட்டதாக இருக்கிறது என்று 17வது அத்தியாயத்தில் 23லிருந்து 38 வரை தொடர்ந்து அல்லாஹ் பட்டியல் போடுகிறான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பல முறை இதை படிங்க. மிக அற்புதமான அறிவுரைகள், தெளிவாக, விளக்கமாக, எளிதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அத்தியாயம் 17 வசனம் 23லிருந்து 38 வரை அற்புதமான அறிவுரைகள். ஒரு மனிதன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அவனுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக இரத்தன சுருக்கமாக அழகான முறையில் எடுத்து சொல்கிறான். இவைகளை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்ட இந்த செய்திகளை நம்மளுடைய குடும்பத்தார் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் தெளிவுபடுத்த வேண்டும். அற்புதமான அறிவுரைகளை அல்லாஹ் இதில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய அறிவுரைகள், அதில் அலட்சியம் காட்டாதீர்கள். தெளிவாக புரிந்து கொண்டு நம்முடைய குடும்பத்தார் அனைவருக்கும் அதை புரிய வையுங்கள். இது உங்களுக்கு உங்கள் மீது அல்லாஹ் விதித்துள்ள கடமை. அதன் மூலமாக பல நன்மைகளை நீங்கள் அடைவீர்கள்.
இன்ஷா அல்லாஹ் மரணம் என்பது நிச்சயம், அதை யாரும் மறந்து விடக்கூடாது. உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் ஒரு நாள் மரணம் என்ற ஒன்றை சந்தித்தே ஆக வேண்டும். இது படைத்த அல்லாஹு ரப்புல் ஆலமீனால் உருவாக்கப்பட்ட நியதியாக இருக்கின்றது. இந்த மரணத்தை விலை கொடுத்து வாங்கி விட முடியும் என்று இறைவன் ஒரு விதி வகுத்திருந்தால் உலகம் படைக்கப்பட்ட நாட்களிலிருந்து இந்த நாள் வரை மனிதன் அதற்காகவே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சம்பாதிப்பதற்கு முயற்சி செய்திருப்பான். நல்லவர், கெட்டவர், ஏழை, பணக்காரர், எஜமானர், அடிமை, குழந்தை, சிறியவர், பெரியவர் என்று யாருக்கும் பாகுபாடு பார்க்காமல் மரணம் அனைவரையும் தேடி வருவதால் தான் இந்த உலகம் சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் பாகுபாடு பார்க்காமல் மரணம் வருவதால் தான் இந்த உலகம் சீராக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை மரணம் வரும்போது மனிதனின் நிலை எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் பல வசனங்கள்ல சொல்லி காட்டுகிறான். மிக தெளிவாக அருமையான முறையில் சொல்லி காட்டுறான். அவற்றில் சில வசனங்களில் நல்லவற்றை செய்ய தவறிய மனிதன் மரணத்தின் போது என்னை திரும்ப அனுப்பினால் அந்த நல்லவற்றையெல்லாம் நான் செய்துவிட்டு மீண்டும் வருவேன் என்று சொல்வானா. இப்படி அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். ஆனால் அப்போதும் கூட அப்படி அல்லாஹ் அவனை திரும்பியும் பூமிக்கு அனுப்பினால் கூட அவன் நன்மைகளை செய்ய மாட்டான் என்று அல்லாஹ் நமக்கு தெளிவாக உறுதியாக கூறுகிறான். ஒரு பேச்சுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு அவகாசம் கொடுத்து இந்த பூமியில் நடமாட விட்டிருந்தால், வாழ வைத்திருந்தால் கெட்டவர்கள் தான் அதிகமாக பூமியில் வாழ்ந்திருப்பார்கள். <laughs> அதான் உண்மை. அதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான் தெளிவாக. இதோ கேளுங்க, 23வது அத்தியாயம் 99வது வசனம். அவர்களில் ஒருவனுக்கு மரணம் வரும்போது அவன், என் இறைவனே, என்னை திரும்ப அந்த உலகத்துக்கு திருப்பி அனுப்பி வைப்பாயாக என்று கூறுவான். இது 23வது அத்தியாயம் 99வது வசனத்தில். மேலும் சொல்லி காட்டுகிறான், நான் விட்டு வந்ததில் நல்ல காரியங்களை செய்வதற்காக. எதுக்காக என்னை திருப்பி அனுப்பணும்? நான் உலகத்தில் விட்டுட்டு வந்திருக்கல செல்வங்கள், மாலை மாலை கோடை கோபுரம்லாம், அதில் நல்ல காரியங்களை செய்வதற்காக என்றும் கூறுவான்.
அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், அப்படி அவன் செய்ய மாட்டான், அவ்வாறு இல்லை, அவன் கூறுவது வெறும் வாய் வார்த்தையே அன்றி வேறில்லை. வெறும் வார்த்தை தான், வாய் வார்த்தை தான். அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரையும் அவர்கள் முன்னே ஒரு திரை இருக்கிறது. மீண்டும் உலகத்தை அழிச்சிட்டு அல்லாஹ் எழுப்புவான, அது வரலையும் ஒரு திரை போடப்பட்டு என்ன அவனுடைய அவன் மூடப்பட்டுறான், அவனுக்கு கேட்ட அந்த இது கிடைக்காது, அந்த வாய்ப்பை தரமாட்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான். 23வது அத்தியாயம் 100வது வசனத்தில், உங்களில் ஒருவருக்கு மரணம் வரும் முன்னரே நாம் உங்களுக்கு அளித்த பொருளிலிருந்து தானம் தர்மம் செய்து கொள்ளுங்கள். இந்த ரெண்டு வசனத்தை சொல்லி காட்டிட்டு உயிரோடு இருக்கக்கூடிய நமக்கு இந்த வசனத்தை படிக்கக்கூடிய ஒவ்வொருக்கும் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களில் ஒருவருக்கு மரணம் வரும் முன்னரே நாம் உங்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறோமோ அதிலிருந்து தான தர்மம் செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு செய்யாமல் மரணிக்கும் சமயம் என் இறைவனே என் தவணையை எனக்கு சிறிது பிற்படுத்தக்கூடாதா, இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கி தரக்கூடாதா, அப்படி இருந்தால் நானும் தான தர்மம் செய்து சாலியான நல்லவர்களில் ஒருவனாக ஆகி இருப்பேனே என்றும் கூறுவான் என்று 63 அத்தியாயம் 10வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆனால் அல்லாஹ் எந்த ஆத்மாவுக்கும் அதன் தவணை வந்துவிட்டால், அல்லாஹ் விதின்னு ஒன்றை விதிச்சு இந்த உலகத்துக்கு நம்மளை அனுப்பியிருக்கானே, அந்த தவணை வந்துவிட்டால் அதனை பிற்படுத்த மாட்டான். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் தெரிந்து கொண்டே தான் இருக்கிறான். பிந்திர வேலைங்கிறது கிடையாது, சொன்னா சொன்னபடி அனைத்தும் நடந்துகிட்டு இருக்கும் என்று 63வது அத்தியாயம் 11வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுவை வலிமையாக நம்புவதுதான் ஈமானின் பலம். அதை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் மீது வைக்கும் நம்பிக்கை என்பது அளவு கடந்து இருக்க வேண்டும். படைப்பினங்கள் நம்மை ஏமாற்றும், ஆனால் அல்லாஹ் நம்மை ஏமாற்ற மாட்டான். அல்லாஹ்விடம் அதிகம் எதிர்பார்ப்பது அவனை சிறிதும் சலனம் இல்லாமல், அவனுக்கு சின்ன கொஞ்சம் கூட சலனம் ஏற்படுத்தாது. எவ்வளவு வேணாலும் கேட்கலாம், எவ்வளவு வேணாலும் அவனிடம் இருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நம்பிக்கை வைப்பது மிக சிறந்த நம்பிக்கையாக அது அமையும். அப்படிப்பட்ட நம்பிக்கை நமக்கு இருக்கணும். ஏனோ தானான்னு செயல்படக்கூடாது. அவனால எல்லாம் முடியும், இறைவா எனக்கு அதை கூட இதை கூட கேட்டுக்கிட்டே இருக்கணும், அதிகமாக கேட்கணும். அல்லாஹ் குர்ஆனில் கொடுத்த வாக்குறுதியை ஒருபோதும் மீறமாட்டான், ஒருபோதும் ஏமாற்றவும் மாட்டான் என்று ஒவ்வொரு மூமின்களும் முஸ்லிம்களும் நம்பிக்கை, அதன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். எவரையும் வெறுக்க வேண்டாம், எவரையும் பழித்தீர்க்கவும் வேண்டாம். தகுதி இல்லாத நபர்களை, தீங்குக்கான நபர்களையும் விட்டு விலகி விடுவது அது மிக சிறந்த செயல் ஆகும் இருக்கிறது. இன்னும் அர் ரஹ்மானுடைய அடியார்கள் யாரென்றால் அவர்கள்தான் பூமியில் பணிவுடன் நடப்பார்கள். அர் ரஹ்மானுடைய அளவற்ற அருளாளனுடைய அடியார்கள் யாரென்றால் அவர்கள் இந்த பூமியில பணிவோடு நடப்பார்கள். எப்படி அவன் வாழ்ந்தாலும், எவ்வளவு உச்சத்துக்கு போனாலும், எவ்வளவு கல்விகளை கற்றிருந்தாலும், எவ்வளவு பேரும் புகழோடு வாழ்ந்தாலும் அவன் பணிவோடு நடப்பான். மூடர்கள் அவர்களுடன் பேசி வாதாட முற்பட்டால், முட்டாள்களும் மூடர்களும் அவனோடு அதையும் இதையும் பேசி எதையாவது பிரச்சனையை உண்டாக்க முற்பட்டால், சலாம், பாய் பாய், உனக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று சொல்லி அவனை விட்டு விலகி போய்விடுவார்கள் என்று அற்புதமான ஒரு அறிவுரை அல்லாஹு ரபுல் ஆலமீன் இறுதியாக அந்த அல்லாஹு ரபுல் ஆலமீனின் அந்த ஒரு திருமறை வசனம் 25வது அத்தியாயம் 63வது வசனத்தை ஒரு அறிவுரையாக உங்கள் அனைவரின் முன் வைத்து இந்த காணொலியில் நிறைவு செய்கிறேன். மீண்டும் தெளிவாக இதை படித்து தெளிவாக கேட்டு உணர்ந்து கொண்டு அதன் அடிப்படையில் செயல்பட முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல ஒரு வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் வழங்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் கையேந்தியவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. உங்களுடைய முழு ஆதரவையும் என்னுடைய சேனலுக்கு வழங்கி உதவி பண்ணுங்கள். நன்றி.